ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். இந்திய வரலாற்றுல மிக முக்கியமான தினம் இன்று. இந்தியாவில நடந்த அண்மையான போர்னு பாக்குறப்ப அது கார்கில் வார் தான். 1999 மே 3ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் அமைஞ்சிருக்கிற அந்த கார்கில் மாவட்டத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பாளர்கள் இந்திய எல்லைக்குள்ளார அத்துமீறி நுழைஞ்சாங்க. அப்ப இருந்த ராணுவ தளபதி முஷரப்புக்கு தெரிஞ்சதான் அத்துமீறல் வந்து நடைபெற்றது. மே 5ஆம் தேதி இந்திய ராணுவ வீரர்கள் பதிலடி கொடுத்து ராணுவ பாகிஸ்தான் வீரர்களை தெறிக்க விட்டாங்க. ராணுவ படை கூட இந்திய வான்வெளி இணைஞ்ச தாக்குதல் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட மே மாசம் ஆரம்பிச்ச அந்த வார் ஜூன் ஜூலை வரைக்கும் நடந்தது. ஜூலை 26 அத்துமீறி நுழைஞ்ச பகுதிகளை மீண்டும் கைப்பற்றி அங்க மூவர்ண கொடியை பறக்க விட்டாங்க இந்திய ராணுவ வீரர்கள். அந்த பட்டொலி வீசி அந்த நம்ம மூவர்ண கொடி பறந்ததுக்கான காரணம் ராணுவ வீரர்களுடைய அந்த தியாகம் தான். கிட்டத்தட்ட 527 பேர் உயிர் தியாகம் வந்து பண்ணாங்க. 300க்கும் மேற்பட்டவங்க வீர தழும்புகள் வந்து அடைஞ்சாங்க. அதனாலதான் அந்த பகுதி திருப்பி வந்து மீட்டெடுக்கப்பட்டது. கார்கில் வார யாருமே மறந்திருக்க முடியாது. இந்த நேரத்துல நிச்சயமா நம்ம ராணுவ வீரர்களை நினைச்சு பார்க்கணும்.
ம்.
அப்ப இருந்தது வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்.
ம்.
இன்னைக்கு பிரதமர் மோடி அங்க கார்கிலுக்கு போய் அந்த கார்கில் நினைவு சின்னத்துல போய் அஞ்சலிலாம் வந்து செலுத்தினாரு.
ஆமா, 25 வருடங்களா இந்த ஜூலை 26 கார்கில் விஜய் திவாஸ் அப்படிங்கிற தினமா அறிவிச்சு அனுசரிச்சுக்கிட்டு இருக்கு இந்திய அரசு. இன்னைக்கு மோடியும் வந்து அங்க போய் நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. முதல் விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் வந்து எப்பவுமே வந்து அவங்க அனுபவிச்சதுக்கு அப்புறம் கூட பாடம் கத்துக்க மாட்டாங்க, அதை தான் தொடர்ந்து இப்போ வரையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கும் அங்க வந்து பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாகிஸ்தான் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி அக்னிபாத் திட்டத்தை பத்தியும் அங்க பேசியிருக்காரு. ராணுவ வீரர்கள் வந்து அவங்களோட நன்மைக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். அதுவும் வந்து ராணுவம் வந்து எங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு தான் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். ஆனா இதை எதிர்கட்சிகள் வேற மாதிரி திசை திருப்புறாங்க அப்படின்லாம் வந்து பேசியிருந்தாரு. அந்த இடத்தை பயன்படுத்தி அக்னிபாத் திட்டத்தை பத்தியும் பேசிக்கிட்டாரு பிரதமர் மோடி. ஸோ அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப டெல்லிக்கு திரும்பி இருக்காரு.
ஓகே, நம்மளும் இந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவியேற்று 2 ஆண்டுகள் முடிஞ்சு 3வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க.
ம்.
அதை கொண்டாடுற வகையில குடியரசு எஸ்டேட்ல ராஜேந்திர பிரசாத் கேந்திரிய வித்யாலயா பள்ளி இருக்கு. அங்க போய் ஒரு நாள் ஆசிரியரா வந்து பணியாற்றியிருக்காங்க.
ஓஹோ.
மாணவர்களுக்கு அந்த தண்ணீர் எப்படி பயன்படுத்தணும், சுற்றுச்சூழல் எவ்வளவு மாசடைஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை எப்படி பாதுகாக்கணும், மரங்களை நடணுங்கிற மாதிரி கிளாஸ் நடத்திருக்காங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு விஷயத்த ராஷ்டிரபதி பவனுக்குள்ள மாத்திருக்காங்க. நம்ம எல்லாரும் அடிக்கடி கேள்விப்படுற ஒரு மண்டபம் பேர் வந்து தர்பார் மண்டபம்னு அடிக்கடி கேள்விப்படுவோம். ஏன்னா அங்கதான் பத்மஸ்ரீ விருதுகள்லாம் வந்து கொடுப்பாங்க, பத்ம விருதுகள்லாம் வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் தாண்டி மத்திய அமைச்சராக பதவி ஏற்றாங்கன்னா அந்த மண்டபத்தில் வச்சுதான் பதவி பிரமாணம்லாம் செஞ்சு வைப்பாங்க குடியரசுத் தலைவர். அந்த மண்டபத்தோடைய பேரு இன்னையிலிருந்து கணதந்திர மண்டபம்
கணதந்திர மண்டபமா?
பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது.
ஆமா.
ஆங்கிலேயர்கள் காலத்துல அதை சிம்மாசன அறைன்னு சொன்னாங்க. அதன் பிறகு அதை வந்து தர்பார் மண்டபம்னு சொன்னாங்க. அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, ஒரு நீதிமன்றங்கள் கூட்டங்கள் நடக்கிற இடத்தை தான் தர்பார்னு சொல்லுவாங்க. குடியரசு நம்ம ஆன நாடு பிறகு தர்பார்லாம் அந்த சொல்ல பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கணதந்திர மண்டபத்தை மாத்திருக்காங்க, பேரை மாத்திருக்காங்க.
ம்ஹும்.
ஆனா இப்பதான் அடைஞ்சிருக்கோம் போல இருக்கு, இவ்வளவு லேட்டாவா.
அதான்.
அதே மாதிரி அசோக் ஹால்னு ஒண்ணு இருந்துச்சு, அதை வந்து அசோக் மண்டபம், அசோகா மண்டபம்ங்கிறத பேரை மாத்திருக்காங்க.
ஆமா. ஓஹோ! பேர் மாத்துற வேலை தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்துல பரபரப்பான விவாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு. பஞ்சாப் எம்பி சரண்ஜித் சிங் சன்னி, இவர் வந்து காங்கிரஸோட முன்னாள் முதல்வராகவும் இருந்திருக்காரு பஞ்சாப்ல. இப்ப எம்பியா வந்து பேசிட்டு இருந்தாரு. அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, மத்திய இணை அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு அவரோட தந்தை வந்து முன்னாள் முதல்வர் தான், அவரும் பஞ்சாபுக்கு, அவரோட படுகொலை பத்திலாம் பேசிட்டு இருந்தாரு. உடனே ரவ்னீத் சிங்க்கு பயங்கர கோபம் வந்து பர்சனலா சில விஷயங்கள் சொல்லி அவரை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால வந்து அவை ஒத்தி வைக்கப்பட்டது. அந்த வார்த்தைகளும் அவை குறிப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. அதே மாதிரி சரண்ஜித் சிங் சன்னி திரும்பியும் வந்து அவை கண்டினியூ ஆகும்போது அவர் தான் பேசினாரு. அவர் பேசி திரும்பியும் சர்ச்சையாயிருச்சு. என்ன சொன்னார்னா, இப்ப அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி தான் இருக்கு நாட்டுல அப்படின்னு சொன்னவர் அம்ரித் பால் சிங். அவர் வந்து தேச விரோத தடுப்பு சட்டத்துல கைது பண்ணி பஞ்சாப் சிறையில இருக்காரு. சிறையில இருந்தே அவர் வந்து பஞ்சாப்ல எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அவரை வந்து விடுவிக்கணும், அவர் வந்து மக்களுக்காக சேவை பண்ணணும், ஏன்னா அவ்வளோ லட்சம் மக்கள் அவருக்கு வாக்களிச்சிருக்காங்க அப்படின்லாம் பேசினாரு. அது பெரிய சர்ச்சையாயிருச்சு. பாஜக ஒரு காலிஸ்தான் ஆதரவாளர், ஒரு தீவிரவாதியே இப்படி வந்து நாடாளுமன்றத்துல பேசுறாரு அப்படின்லாம் சொல்லி சொன்னதுனால பெரிய பிரச்சனையாகி கடைசியில காங்கிரஸே இது அவர் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்ற அளவுக்கு மாறிடுச்சு அந்த பிரச்சனை.
ஓகே, அந்த பஞ்சாப் எம்பினால நேற்று 2 முறை நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது.
ம்.
இன்னொருத்தர் வந்து தம்பிதுரை ராஜ்யசபால நேற்று வந்து பேசியிருக்காரு அந்த பட்ஜெட் உரையின் மீது.
ம். ஓகே.
அவர் பேசுறப்ப, நீங்க வந்து நிர்மலா சீதாராமனை பத்தி குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த அவையில் இருக்கிற முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், அதே மாதிரி முன்னாள் கல்வித்துறை அமைச்சரா இருந்த கபில் சிபல், இவங்க 2 பேரும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம். ம்.
நானு, நீங்க நிதியமைச்சரா இருந்த தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்க நீங்க சொல்ல முடியுமா? நீங்க அப்பயுமே தமிழ்நாட்டுக்கு பாரபட்சம் தான் காட்டினீங்க, நீங்களும் தமிழ்நாட்டுக்காரர் தான், அப்புறம் எப்படி நீங்க நிர்மலா சீதாராமன் மட்டும் குறை சொல்ல முடியும்?
ம்.
அதே மாதிரி நீட் பிரச்சனைக்கு வர்றாரு, காங்கிரஸ் தான் நீட்டே கொண்டு வந்தது, கபில் சிபல் அப்புறம் ப சிதம்பரம் சேர்ந்து தான் கொண்டு வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
இப்ப நீட் வந்து ஃபுல்லா பாஜக தான் கொண்டு வந்த மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. 2 பேரும் வழக்கறிஞர்கள், 2 பேரும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க, ரொம்ப திறமையெல்லாம் பேசுவாங்க, அடுத்தவங்க பழி போடுறவங்க ரொம்ப வல்லவர்.
ம்.
அதனால நீட்டு கொண்டு வந்ததும் காங்கிரஸ் தான், அதே மாதிரி நிதி தராததும் காங்கிரஸ் தான். இப்ப இருக்க நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்காரு.
ம். இவரு மறந்துட்டாரு போல, நம்ம இடையில அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டோங்கிறத.
தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அதிமுக அடிப்படை தொண்டன்னு கூட தெரியும். அது தம்பிதுரைக்கு ஏன் தெரியலங்கிறது தெரியல. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தமிழ்நாட்டுக்கு பணம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்கிறத அவருடைய குற்றச்சாட்டே இருக்கு.
ஓபிஎஸ் மட்டும்தான் சிறப்பான பட்ஜெட், சிறந்த பட்ஜெட், இது மக்களுக்கான பட்ஜெட்னு சொல்லி டிஆர் மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு.
ஓகே, ஒருவேளை அணி மாறுறாரோ, ஓபிஎஸ் பக்கம் போறாரா தம்பிதுரை?
இவரு பலாப்பழ அணியில இருக்காரா இல்ல வந்து ரெட்டை அணியில இருக்காராங்கிறத முதல்ல தெளிவுபடுத்தணும் அதிமுக இருக்கிறவங்க.
ம். ஆமா, அதே மாதிரி ரெட்டலை அணியில இருக்கேங்கிறத அங்கேயே மாநிலங்களவையிலே தெளிவுபடுத்தியிருக்காரு CV Shanmugam. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க ஜெனரல் செக்ரட்டரிக்கு நான் நன்றியை தெரிவிச்சிருக்கேன், அம்மாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு கடைசியில எப்படி முடிச்சிருக்காருன்னா, இந்த பட்ஜெட் வந்து தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுக்குற பட்ஜெட்டா தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காரு.
இப்ப என்ன ஒரே கட்சியில இருக்கவங்க ரெண்டு ஸ்டாண்டா?
ம்.
எல்லாரும் குழப்பமா இருக்குல்ல நமக்கு எல்லாமே.
கட்சியே பல அணிகளா இருக்கு, இதுல ஒரே அணியில இருக்கவங்களே வேற வேற மாதிரி பேசுறாங்க.
இதெல்லாம் தாண்டி அணியில கூட இருக்கட்டும், இப்ப பிஜேபி காரங்களே தமிழ்நாட்டுல பல பேரும் தமிழ்நாடு எதுவும் கொடுக்கலன்னு தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாவே இருக்கு.
ம்.
எக்ஸ்ட்ரா போனா நீங்களே நிறைய பேரை பார்க்கலாம்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களால எம்பி ஆனவர் தான் தம்பிதுரை. எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டு எதுவும் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா போய் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே நீங்களும் தான் கொடுக்கல அப்படிங்கிறாங்க.
ம்.
10 ஆண்டுகள் தான் ஆட்சியில் இருந்தாங்க.
ஆமா, அவங்க
அதை பத்தி எல்லாம் எப்ப பேசுவாருன்னு தெரியல மிஸ்டர் தம்பிதுரை. அவரும் கரூரை சேர்ந்தவர்.
கரூர்காரங்கெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்களே ப்ரோ அரசியல்ல. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இவர் மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தாரு. என்னன்னா, அவர் டெல்லிக்கு போறதுக்காக டிக்கெட் புக் பண்ணாராம். ஃபர்ஸ்ட் 33,000 காட்டுச்சான் அந்த விஸ்தாரா ஏர்லைன்ஸ், அவங்க டாடா நிறுவனத்தோடது. டக்குன்னு அவர் வெளியில பே பண்ற இடத்துக்கு வரும்போது 93,000 அதிகரிச்சிருச்சு, இது ஒரு பெரிய ஏதோ ஒரு ஸ்கேம் நடக்குது இதுல அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. உடனே ஓம் பிர்லா அவரும் ராஜஸ்தான்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு டெல்லிக்கு டிக்கெட் போடும்போது ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். உடனடியா இது ஏதோ முக்கியமான பிரச்சனை, உடனடியா பாருங்கன்ட்டு சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் ராம்மோகன் நாயுடு கிட்ட சொன்னாரு. அவர் வந்து இது பெரிய பிரச்சனையா தான் தெரியுது, நான் உடனடியா என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, பொறுத்து பார்ப்போம். ஆனா தயாநிதி மாறன் அவையில் இருக்காரா இல்லையாங்கிறத ஒரு சொல்ல வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அவர் போக்கஸே காட்டலைன்னா கூட சேம் சேம்ங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. சேம் சேம்னு சொன்னாலும் ஓகே, தயாநிதி மாறன் அவைக்குள்ள இருக்காரு. தமிழ்நாடு ஆளுநர் மாற்றப்படுறாரா இல்லையாங்கிறதான் ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்கு வரணும் ரொம்ப ஆர்வப்படுறது எந்த மாநிலத்து ஆளுநர் அப்படின்னா பக்கத்து மாநிலத்து ஆளுநர், கேரளாவுடைய ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காராம்.
ம்.
காரணம் என்னன்னா உச்சநீதிமன்றத்தால தொடர்ந்து திட்டு வாங்கிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவர் எங்க போனாலுமே கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்றது, காரம் பறிக்கிறதுன்னு இருக்காங்க. அதனால இந்த மாநிலத்திலிருந்து எஸ்கேப் ஆகி பக்கத்து மாநிலத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிறார் தமிழ்நாட்டுக்கு.
ஓ, அங்க சண்டை போட்டது போர் அடிச்சு இங்க வந்து சண்டை போடலான்னு இருக்காரா?
இங்கதான் இல்ல, அதுல ட்விஸ்ட் ஒன்று இருக்கு.
ஆ.
திமுக ரொம்ப நெருக்கமானவர்னு சொல்றாங்க ஆரிஃப் முகமது கான். என்ன காரணம்னா விபி சிங் வந்து பிரதமரா இருந்தப்ப அந்த அமைச்சரவையில விமானத்துறை அமைச்சரா இருந்தாரு இவரு ஆரிஃப் முகமது கான்.
ம்.
அப்பதான் வந்து சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்துல அறிஞர் அண்ணா பன்னாட்டு முனையமும் காமராஜர் பேர்ல உள்நாட்டு முனையமும் இவரு தான் தொடங்கிலாம் வச்சிருக்காரு.
ஓஹோ. ஆ.
அதனால அப்பவே திமுக இவருக்கு ஒரு நெருக்கம் இருக்கு. இங்க வந்தா கொஞ்சம் கொஞ்சம் பிஜேபி சொல்லி கொஞ்சம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட இவங்க போவாங்க. போராட்டத்தில எல்லாம் இப்படிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க கேரளாக்காரங்க மாதிரி.
ஆமா, அதனால
முடியலைங்க என்னால.
ஆமா, நான் கார் எடுத்துட்டு போனாலே கொடியை தூக்கிட்டு வந்துடுறாங்கிறதுனால இங்க வந்துடலான்னு பாக்குறாரு போல.
உள்துறை அமைச்சர் தன்னுடைய பரிந்துரை எல்லாம் கொடுத்துருக்காராம், என்னை விட்டுருங்க இந்த மாநிலம் எனக்கு வேணாங்க அப்படிங்கிறாராம்.
ம்ஹும்.
அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு ஆளுநரும் வந்து ஆளுநரா போதில் பெரிய விருப்பம் இல்லைன்னு தான் சொல்றாங்க.
ஓகே.
பார்ப்போம், ஏன்னா தமிழ்நாட்டுல வாங்கின அடி அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். <laughs> ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கனிம வளங்கள் தொடர்பா ஒரு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. பொதுவா அந்த சுரங்கங்கள், கனிம வளங்கள் இதெல்லாம் குத்தகைக்கு விடும்போது ராயல்டி அந்த தொகை டெண்டர் எடுக்கும்போது கொடுக்குற தொகை தான் வந்து மாநில அரசுக்கு கிடைக்கும். அதுக்கான அந்த வரி எல்லாம் வந்து மத்திய அரசுக்கு தான் கிடைச்சிக்கிட்டு இருந்தது.
எல்லா வரியும் அவங்களுக்கு போயிடும். ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட எல்லா வரியும் நீங்க வாங்கிக்கிறீங்க, இங்கிருந்து வாங்குறீங்க, திருப்பி கொடுக்கறனால கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அவங்களுக்கு போயிடும். ம். திரும்ப வரமாட்டேங்குது. இப்ப வர்றதுக்கான ஒரு வழி தான் உச்சநீதிமன்றத்துல கிடைச்சிருக்கு. இது பல மாநிலங்களும் வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து எங்களுக்கும் வரி கொடுக்கணும் அப்படின்னு மாநில அரசுகள் வந்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து அதுல என்ன ஆயிடுக்குன்னா, மாநில அரசுக்கு அந்த ராயல்டி தொகை கொடுக்கறது வரியில வராது, வரிங்கிறது தனியா தான் கொடுக்கணும் அப்படின்னு அந்த நிறுவனங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ சுரங்கங்கள் குத்தகைக்கு எடுக்கிறவங்களாம் இனிமேல் மாநில அரசுக்கு வரி கட்டணும். இது வந்து ஒடிசா அரசுக்கு, ஜார்க்கண்ட் அரசுக்கெல்லாம், ஏன்னா அங்கே நிறைய சுரங்கங்கள் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக அதை வந்து இந்த தீர்ப்பை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒடிசால இப்போ பாஜக கவர்மெண்ட் தான் இருக்காங்க. அதுல இன்னொரு செக்கும் வச்சிருக்காங்க உச்சநீதிமன்றத்துல.
ம்.
என்ன அப்படின்னா, இது வந்து முன் தேதிட்டு இந்த ஆர்டரை போட்டணும் ஜிஓவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் வந்து அரியர்ஸ் வச்சு இதுக்கு முன்னாடி மத்திய அரசு வாங்கியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் மாநிலங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு வந்து துஷார் மேத்தா அவர் வந்து கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காரு. அதனால வந்து 31ஆம் தேதிக்குள்ளேயும் மத்திய மாநில அரசுகள்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து என்ன பண்ண போறீங்க, எந்த தேதியில இருந்து இதை கொடுக்க போறீங்கன்னு சொல்லுங்கன்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம். சரி, உச்சநீதிமன்றம் சொன்னா கூட கொடுக்கவா போறாங்க? இப்ப கூட சரக்கு மற்றும் சேவை வரி 20,000 கோடி வரணும் தமிழ்நாடு, கொடுக்க மாட்டேங்குன்னு தான் முதலமைச்சரே சொல்றாரு.
ம். ம்.
இப்ப முன்தேதிட்டு கொடுத்துட்டாலும்.
கொடுத்துட்டாலும்ங்கிற மாதிரிதான் இருக்கு.
திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில ஒரு தனியார் பள்ளியில வேன் டிரைவரா இருந்திருக்காரு மலையப்பன். அதே வேன்ல உதவியாளரா பணியாற்றிருக்காங்க லலிதா, அவருடைய மனைவி.
ம்.
நேற்று வந்து பள்ளி குழந்தைகள்லாம் வேன்ல வந்து ஏத்திட்டு கோயம்புத்தூர் திருச்சி நெடுஞ்சாலையில வந்துகிட்டு இருக்கிறப்ப மலையப்பனுக்கு நெஞ்சு வலி வந்து ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அந்த வேன் வந்து அப்படியே ஓரமா நிப்பாட்டி நெஞ்சை பிடிச்சி சரிஞ்சு அங்கேயே இறந்து வந்து போயிருக்காங்க. அவங்க மனைவி அந்த வேன்ல இருந்ததுனால உடனடியாக மருத்துவமனையெல்லாம் கூட்டு போயிருக்காங்க. அவங்க இறந்து போயிட்டதா சொன்னாங்க. இப்ப என்னன்னா அந்த தருணத்துல கூட அந்த வேனை போய் ஓரமா நிப்பாட்டின மலையப்பனை அந்த பகுதி மக்களும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் அவருக்கு நன்றி தான் சொல்றாங்க.
ம். ஆமா. ம். ஆமா, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுமே வந்து பதிவெல்லாம் போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல. அவரோட அந்த மனிதநேய மிக்க செயலால புகழுருவுல அவர் வாழ்ந்துட்டு தான் இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவரோட குடும்பத்துக்கு 5 லட்சம் நிதி உதவியும் தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவிச்சிருக்காரு.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் சிங்கப்பூர், ஜப்பான், மலேசியா போய் முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்தாங்க.
ம்.
சுமார் ஒரு 10,000 கோடின்னு சொன்னாங்க. அடுத்து அமெரிக்கா போறாருன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா வந்து அறிவிச்சிருந்தாரு.
ம்.
எப்ப போக போறாருன்னு கேள்வி இருந்தது, அதுக்கு விடை கிடைச்சிருக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி கிளம்ப போறாராம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஓஹோ. ம்.
ஒரு 10 நாட்களுக்கு மேல அந்த பயணம் இருக்குங்கிறாங்க. என்னைக்கு வர போறாங்கிற தேதி அறிவிக்கல.
ஓகே.
அங்கேயும் போய் நிறைய முதலீடுகள் ஈர்த்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா இங்க பட்ஜெட்ல ஒதுக்கவே இல்லைல்ல.
நான் வெளிநாட்டுல போய் முதலீடு ஈர்த்து வந்து தமிழ்நாட்டை காக்குறேங்கிற ஒரு இதுல இருக்காராம், முடிவுல இருக்காராம் அவரு.
Okay okay. ஆனா வந்து ஏதோ ஒரு முடிவுல இருக்காருங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா வந்து முதல்வர் வந்து போறாருல, வெளிநாட்டுக்கு போய் முதலீடை ஏத்துட்டு வராங்க தமிழ்நாடு அரசெல்லாம். ஆனா மாப்பி அரசு, மாப்பி முதல்வர் இங்க கோவைக்கு வந்து முதலீடை ஈர்த்துக்கிட்டு இருக்காரு. நம்மளாலே ஃபாரினா பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன் மத்திய பிரதேசத்துல இருக்கவங்க.
அது காரணம் என்னன்னா, அங்க ஃபுல்லா மாடு ஆடு இதை வச்சே அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி டெவலப்மெண்ட் ஏற்படும்?
ம்.
இங்க டெவலப்மெண்ட் ஏற்பட்டு வந்து பாக்குறாங்க.
அதான், அதனாலதான் மோகன் யாதவ் இங்க வந்திருக்காரு. சரி, திரும்ப முதல்வருக்கு வந்தோம்னா, ராமதாஸ் வந்து அவரோட பிறந்த நாளுக்கெல்லாம் வந்து முதல்வர் நேற்று வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தாரு. அன்னைக்கே நேத்தே வச்சு அவரை வந்து வறுத்தெடுத்திருக்காரு முதல்வரை. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருமையில வேற பேசியிருக்காரு. என்ன உங்ககிட்ட வந்து நாங்க கேட்கணுமா, இது என்ன உங்க அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு சொல்லி அந்த 10.5% இடஒதுக்கீடு பத்தி பேசியிருக்காரு. நீ யாரு, உன்னைய வந்து நான் தலைமைச் செயலகத்துல பார்க்கணுமா, அப்படிலாம் பார்க்க முடியாது, நாங்க அண்டம் நடுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போறோம் அப்படின்லாம் சொல்லி ஒருமையில பேசினது பெரிய விமர்சனமாயிருக்கு. அதை தாண்டி ஒரு மாதிரி வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறாருங்கிறதையும் திமுகல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா பாமகவுடைய செல்வாக்குங்கிறது அண்மை காலமா குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு.
ம்.
இதுல என்னன்னா ராமதாஸோட நிலைப்பாடு நாடாளுமன்றத்துல அதிமுக கூட்டணி வைக்கலாம் தான் ராமதாஸ் நிலைப்பாடா இருந்தது. ஆனா அன்புமணி ராமதாஸ் தான் பிஜேபி கூட்டணி வைக்கணும்னு ரொம்ப உறுதியா இருந்தா அங்க போய் வந்து வச்சாரு. இப்ப தர்மபுரியிலேயே அன்புமணியோட மனைவி சௌமியா அன்புமணி தோத்து போயிட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகு ஒரு வார காலம் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் கிட்ட பேசவே இல்லையா. அப்புறம் என்னன்னா இப்ப அன்புமணி ராமதாஸ் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் கோட்டையிலேயே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திச்சுட்டு போயிருந்தாரு.
ஓகே. ஆமா.
இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் அப்படி உரிமையில திட்டுறாங்கிறாங்க. இன்னொன்னு வந்து 86 வயசானா கூட நிறுவனர் நான் தான் அந்த கட்சிக்கு, நான் கட்சியை மீட்பேன், மகனையும் தாண்டி வருவேங்கிற மாதிரி அவருடைய செயல்பாடு எல்லாமே இருக்கான். ஆனா ஒருமையில பேசுறது ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் எல்லா தரப்பும் சொல்றாங்க.
ஓகே. பாமகவும் அப்ப ரெண்டா இருக்கா? ஏன்னா பட்ஜெட்ல இவர் வருத்தம் அளிக்குதுங்கிற ராமதாஸ், அவர் அன்புமணி ராமதாஸ் சிறப்பான பட்ஜெட்ன்றாரு. ஓகே, ஏதோ நடக்குது.
அது அன்புமணி இன்னொன்னு சொல்றாரு, 25 பேரை ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா அவங்க தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குவாங்கிறாங்க. சரி ஓகே, யாரும் ஜெயிக்க வைக்கல, அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கிற வரியை மட்டும் வாங்குறீங்க, வரியை வாங்காம போங்க, வரி மட்டும் உங்களுக்கு வேணும், திருப்பி தமிழ்நாடு கொடுக்க மாட்டேங்கன்னா என்ன நியாயம் அது?
அதானே. அதுலயே குறியா இருக்க கூடாது.
இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியில இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் அவங்க முதல்வருடைய உடல்நிலையை பத்தி பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் வந்து பேண்ட் சட்டை போட்டு வர்றாரு, தமிழர் பண்பாடு என்ன, வேஷ்டி சட்டை தானே, எதுக்கு பேண்ட் சட்டை எல்லாம் போட்டு வரணும், எதுக்காக பேண்ட் போட்டு வரணும்னா ரொம்ப கை நடுங்குது அவருக்கு, பேண்ட்டுல கை விட்டா வெளியில தெரியாது, அதெல்லாம் பேண்ட் எல்லாம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்ஹும்.
இதெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்கிறது தெரியல.
ஆமா.
இந்த மாதிரி யோசனை கட்சி டெவலப் பண்றதுக்கு பயன்படுத்தி இருந்தாங்கன்னா கட்சியா டெவலப் ஆயிருக்கும்.
ஆனா இந்த மாதிரி யோசிச்சாங்கன்னா எப்படி கட்சி டெவலப் ஆகும்? சரி, வேற ஏதாவது யோசிச்சு கட்சியை டெவலப் பண்ற வழியை பாருங்க. அதே மாதிரி சீமான் வந்து ஒரு லேட்டா தான் கொஞ்சம் அறிக்கை விட்டிருந்தாலும் ஒரு விஷயத்தை பத்தி அறிக்கை விட்டிருக்காரு. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், ரகுபதி, அமைச்சர் ரகுபதி வந்து இது ராமரோட ஆட்சியோட நீட்சி தான் அந்த திமுக ஆட்சின்லாம் பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து கேள்வி கேட்டிருக்காரு, இது திராவிட மாடல் ஆட்சியா இல்ல என்ன ஆட்சி, ராமர் மாடலா அப்படின்னு கேட்டிருக்காரு. சமூக நீதி பேசுறீங்க, இப்ப சனாதனம் பேசிட்டு இருக்கீங்க, யார் நீங்க, நீங்க பாஜகவோட பி டீம்னு நாங்க எடுத்துக்கலாமாங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காரு. அதுல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் ஈவே ராமசாமியோட வழி வந்தவர்கள் ஆட்சி நடத்துறோம்னு சொல்றாங்க. ஆனா இது பகவான் ராமர் சாமியோட ஆட்சி தான் இங்க நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்களை வச்சு இதை தெளிவுபடுத்தணும் முதல்வர்னு கேள்வியை வச்சிருக்காரு.
பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
என்னன்னா திமுகல ஒரு உத்தரவே வந்து போயிருக்கு, சீமானுக்கு இந்த விதத்துல முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா காரணம் என்னன்னா, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை அவதூறா வந்து பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க, தொடர்ந்து அதை பத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்கிறதுனால அவரை நம்ம பொருட்படுத்த தேவையில்லைங்கிற உத்தரவை வந்து பண்ணிருக்காங்க.
ம்ஹும்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
வந்திருக்கு. ஆனா தலைமையில இருந்து அவர் கேட்கறதே அதான், தலைமையில இருந்து ஏன் இந்த இதுக்கு எதுவும் எதிர்வினை ஆற்றல, ராமர்லாம் நீங்க கணக்குல எடுத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்களே, இப்ப ஏன் அமைதியா இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
நாங்க ஆற்றுவோம், உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டோம். ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த போக்குவரத்து ஊழியர்களுடைய பிரச்சனை.
ஓகே.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்களுடைய பிரச்சனையை சொல்லி மாளாது. ஏன்னா தமிழ்நாடு எந்தெந்த ஸ்கீம் கொண்டு வராங்களோ அந்த ஸ்கீம் வந்து மக்கள்கிட்ட நேரடியா போய் கொடுக்கறது போக்குவரத்து ஊழியர்கள் தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மகளிர் கட்டணம் இல்லா பேருந்து நிறைய இது சொல்லலாம். இப்போ பொங்கல் தீபாவளினா குடும்பத்தை விட்டுட்டு மக்களுக்காக தான் அவங்க சேவை செய்யறாங்க. போக்குவரத்து ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் பிரச்சனையே முடியல. கிட்டத்தட்ட 1000 பேர் இறந்தே போயிட்டாங்க போராடி போராடி. இப்ப இன்னொன்னு பிரச்சனை தான் ஏற்பட்டிருக்கு.
பென்ஷன் கிடைக்காம. ஆமா, இப்ப என்னன்னா அந்த சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் வந்து ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க, அனௌன்ஸ்மெண்ட். என்ன அப்படின்னா, ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இந்த பேருந்துகளை, அரசு பேருந்துகளை ஓட்டுறது தனியார் நிறுவனங்கள் வந்து டெண்டர் எடுக்கலாம், வெளியில இருந்து நபர்களை கூட்டிட்டு வந்து நாங்க பஸ்ஸை ஓட்டுவோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு இங்க உள்ள போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து பாஜக தனியார் மயமாக்குது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கேயே அதுதான் நடந்துட்டு இருக்கு. திமுக மாடலும் பாஜக மாடலும் கிட்டத்தட்ட இந்த விஷயங்கள்லாம் ஒன்னாதான் இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி தம்பிதுரை ஸ்பீச் எல்லாம் கேட்கறாரா இல்லைங்கிறதே தெரியல. இதே ஜெயலலிதா இருந்தப்ப தம்பிதுரை எப்படி இருந்தாலும் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஜெயலலிதா சொல்லிவிட்டாங்கன்னா மனசறிஞ்சு பேசுவாங்க.
தம்பிதுரை ஜெயலலிதா இருந்தப்ப தம்பிதுரை இருந்தது நமக்கு தெரியும். எடப்பாடி எங்க இருந்தாருன்னே தெரியாது, அந்த நிலைமைக்கு இருந்துச்சு.
அதனாலதான் வந்து முந்துறாருன்னு நினைக்கிறேன் தம்பிதுரை.
ம்.
எடப்பாடி என்ன சொல்றது நானே கேட்கறது அப்படின்னு.
ஆ.
ஆனா எடப்பாடி வேற ஒரு விஷயத்துல இப்ப ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பிரச்சனை. ஒண்ணு வந்து திமுக என்ன பண்ணுதுங்கிறதுல உத்து உத்து பார்த்து குற்றம் சொல்றது.
ம்.
இப்ப என்னன்னா அவங்க வந்து அந்த கார் பந்தயம் நடத்துற மாதிரி இருந்துச்சுல சென்னையில, அது மழை வெள்ளம் வந்து தடுத்துருச்சு மழை.
ம். ஆமா.
அப்ப மக்கள்லாம் கோபமா இருக்க சமயத்துல நம்ம கார் பந்தயம் நடத்தினா இன்னும் ஆட்சி கிட்டே போயிருந்துடும், நாடாளுமன்றத்தில் வரப்போகுதுனால பின்வாங்கிட்டாங்க அந்த சமயத்துல.
ம்.
இப்போ வந்து நிறைய கம்பெனிகள்கிட்ட போய் ஸ்பான்சர்ஸ் கேட்டுட்டு இருக்காங்களாம் தமிழ்நாடு அரசு சார்பாக, நீங்க ஸ்பான்சர் பண்ணணும், காசு கொடுங்க காசு கொடுங்கன்ட்டு.
ஓ. ம்.
அதை எடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்களா, அவங்க நடத்தவே மாட்டேன்னு சொன்னதை இப்ப வந்து நிர்பந்திக்கிறாங்க, தனியார்கிட்ட போய் காசு கேட்டுட்டு இருக்காங்க, இது நியாயமான கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம். ஆமா, ஏற்கனவே அந்த ரோடு போடுறதுக்கு பல கோடி செலவு பண்ணாங்க. அதை எங்களுக்கு கொடுங்கன்னு சென்னை மாநகராட்சியில இருந்த கூட மேயர் பிரியா கேட்டிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு எங்களுக்கு அதுக்கு பணம் கொடுக்கல அப்படின்லாம் அந்த கூட்டத்துல எல்லாம் பேசியிருந்தாங்க. அதுல பல சர்ச்சை இருக்கு அந்த கார் பந்தயத்துல. இப்ப இன்னொரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. பொதுச் செயலாளர் அப்படின்னு எப்படி நீங்க சொல்லலாம்னு கேட்டிருக்காங்க உயர்நீதிமன்றம்.
உயர்நீதிமன்றம் எப்பயும் ஓபிஎஸ் தானே கேட்பாரு.
ஓபிஎஸ் போட்ட வழக்குல தான் கேட்டிருக்காங்க. ஓபிஎஸ் வந்து அந்த பொதுக்குழு தொடர்பா உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு இன்னும் இருக்கு. இந்த வழக்கை பத்தி பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
இப்போ வந்து அந்த வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு வந்தப்ப அந்த மனுல இவர் வந்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு போட்டிருக்காரு. நல்ல வேளை புரட்சி தமிழர்னு போடல, இல்லைன்னா இன்னும் பயங்கரமா திட்டியிருப்பாங்க. இப்ப என்ன சொல்லி கேட்டிருக்காங்கன்னா, நீங்க எப்படி இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே பொதுச் செயலாளர்னு போட்டுக்க முடியும், இணை ஒருங்கிணைப்பாளர் தானே முன்னாடி போட்டுட்டு இருந்தீங்க மனுலலாம், இப்ப எப்படி போட்டீங்கன்னு அவருக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பதிவுத்துறை இந்த மனுவை எப்படி ஏத்துக்கிட்டாங்க, அவர் வந்து பொதுச் செயலாளர்னு போடும்போது நீங்க எப்படி ஏத்துக்க முடியும்னு பதிவுத்துறைக்கும் வந்து கேட்டிருக்காங்க, நீதிமன்ற பதிவுத்துறைக்கும் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க, நாங்க வந்து போட்டது தப்பு தான், மாத்தி கொடுத்துட்றோம்னு.
எடப்பாடி பழனிசாமி தரமா? அவ பொதுச் செயலாளர் இல்லையா? புரட்சி தமிழருக்காக, சாரி, புரட்சி தமிழருக்காக மதுரையில அவ்வளவு பெரிய மாடலாம் நடத்தினார் அவரு.
நடத்தினாரு. இப்போ வந்து இந்த வழக்கு முடிஞ்ச உடனே தான் நீங்க எதா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஓபிஎஸ் ஹாப்பியா இருக்காரு பாருங்க, அப்ப நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நீங்க இணை ஒருங்கிணைப்பாளர் தான் அப்படிங்கிற மாதிரி.
எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே புரியாது, தம்பிதுரை வேற ஏதோ பேசிட்டு இருக்காரு.
இங்க நம்ம பொதுச் செயலாளரே இல்லைன்றாங்களே, எதை தாங்க நாங்க பாக்குறதுங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
பாரிஸ்ல கோலாகலமாக தொடங்கியிருக்கு ஒலிம்பிக்ஸ். 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டி. கிட்டத்தட்ட 206 நாடுகளைச் சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்ட வீரர்கள் பாரிஸ்ல முகாமிட்டிருக்காங்க.
ஆமா, பிரான்ஸே அப்படியே விழாக்கோலம் போன்றிருக்கு. இன்னைக்கு நைட்டு 11 மணில இருந்து தான் தொடங்குது நம்ம இந்திய நேரப்படி.
சூப்பர். பாப்போம், அந்த ஓப்பனிங் செரிமனி செம்மையா இருக்கும் எப்பயுமே.
ஆமா, இங்க இந்தியால இருந்து 117 வீரர்கள் போயிருக்காங்க. இந்த வாட்டி வந்து நிறைய பதக்கங்கள் அள்ளிட்டு வரணும் அப்படிங்கிற கனவோட தான் போயிருக்காங்க. வந்து அவங்களாம் பதக்கங்களோட திரும்ப வரணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம்.
நிச்சயமா. Got 5% salary hike due to உற்சாகமா மேல வர்றாரு.
அப்புறம் காட் 10% டேக்ஸ் அப்படியே திரும்ப ஓடுறாரு.
பீகார் செல்லம், நீ வளர்ச்சியில பின்தங்கி இருக்க, இந்தா 25,000 கோடி நல்லா வச்சு செலவு பண்ணு.
ஆந்திரா ஜி, நானும் வளராம தான் ஜி இருக்கேன், வெறும் 12 எம்பியை வச்சுக்கிட்டு என்ன பண்றது ஜி?
ஆமா ஆமா, நீயும் பின்தங்கி தான் இருக்க, இந்தா வச்சுக்கோங்க கொடுக்குறாராம் நம்ம ஜி. ஓ, அப்ப பட்ஜெட்னா டாக்ஸ் போடுற வேலை இல்லையா?
நிர்மலா சீதாராமன்.
முன்னெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குனானுங்க,
இப்ப பாஜக ஆளணும்னு நிதி ஒதுக்குறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எடப்பாடி பழனிசாமிக்கு அவார்டு கொடுத்துடலாம். தம்பிதுரை வேற ரூட் எடுத்து போய்கிட்டே இருக்காரு, கண்ட்ரோல் பண்ற மாதிரி தெரியல. அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இனிமேல்லாம் போய் சொன்னீங்கன்னா நான் வேற அதிமுகன்ட்டு அவர் தனி அதிமுக கிளப்பிடுவார் போல இருக்கு.
5வது அணி 6வது அணி எல்லாம் உருவாக்கிடுவாங்க.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்போ நீதிமன்றத்துல ஐயா நான் இணை ஒருங்கிணைப்பாளர் தாங்க, நீங்க கோச்சு கூடாதீங்க இதனாலன்ட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காரு.
ஆமா, பொதுச் செயலாளர் பதவியே கிட்டத்தட்ட எடுத்து ஓரமா வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
இதெல்லாம் நமக்கே ஒண்ணும் புரியல.
என்ன நம்மளே பொதுச் செயலாளர் தான் பேசிட்டு இருக்கோம், இப்ப என்ன பேசுறதுனே புரியாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
அப்ப அவருக்கு எப்படி புரியுதெல்லாம் தெரியல. எனக்கு ஒன்னும் புரியலைங்கன்னு மாமன்னன் படத்துல வடிவேலு சொல்லுவார், என்னங்க சொல்றீங்க எனக்கு ஒன்னும் புரியலைங்க அப்படிங்கிற போலதான் இருக்கு எடப்பாடி பழனிசாமி மோடு.
புரியலங்க.
அதே வந்து விருதா கொடுத்துட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு இந்த ஷோவை ஷேர் பண்ணுங்க. எங்கேயாவது சிந்திச்சிருந்தாலும் சிரிச்சிருந்தாலும் நிச்சயம் ஷேர் பண்ணி எங்களை உற்சாகப்படுத்துங்க.
ம்.
உங்களுடைய உற்சாகமான கமெண்ட்டும் அந்த லைக்ஸும் ஷேரும் தான் எங்களை இன்னும் ஓட ஓட வைக்குங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.